அண்ணனே தெய்வம் என்று எங்கள் அண்ணனே தெய்வம் என்று நான் இனியும் உன் பாதம் தொழுது வந்தானோ நான் செய்தேன் அண்ணா உந்தனுக்கு ஒரு கோடி
பாண்டே.
நம்ம பொறுப்பதற்கு முன்னே தந்தையார் மாட்டி விட்டார் அண்ணா.
உண்மைதான்
ஆண்டவன் அருளாலே நம்ம மூவரும் மும்மூர்த்திகள் போல் பிறந்து இந்த உலகில் அவரை 56 நாட்டுக்கு பேரரசராக உங்களை வைத்து என்ன சேனாதிபதியாகவும் தம்பி விதுரனை உனக்கு மந்திரியாக வைத்துக் கொண்டு உன் பாதமே கதி என்று இந்த பாட்டு மகாராஜன் போட்டி செய்தேன் அண்ணா.
உண்மைதான். ஆமாப்பா. ம்.
உன் பாதமே சரணம். உங்கள் பாதம்
உன்
ஆஹா,
தம்பி பாண்டி, தம்பி.
பாருண்ணா, வலது வரவலது கரம் போலவும் வலது கண்ணை போலவும் பாண்டும், இடது கரம் இடது கண்ணை போல விதுரனும்.
ஆமாப்பா, உண்மைதான். ஆமாப்பா
நாங்க ரெண்டு பேர் உயிரோடு இருக்க வரையில் எந்த கவலையும் படாதுனா.
பாண்டி, இரண்டும் இரண்டு நேத்திரம் தானே நீங்கள்.
ஏன்னா
அண்ணா,
எனக்கு எந்த ஒரு மனவேதனை மனக்கவலை இல்லாமல்
மனக்கவலையே படக்கூடாது.
எனக்கு எந்த நேரம் பக்கத்தில் ஆதரவாக இருக்கக்கூடிய என் தம்பிமார்கள் பலம் பொருந்திய தம்பி.
சேனாதிபதி நான் இருக்கின்றேன் அண்ணா, சேனாதிபதி.
மாமந்திரியாக நான் இருக்கிறேன்.
வரக்கூடிய எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதா
தம்பி
தம்பி? உனக்கு இங்க பாரு, நான் பக்கத்துல பணிவிடு வேலை செய்வதற்குனா.
மந்திரி மந்திரி ஆட்சியை போல தம்பி.
மாமந்திரியாக இருக்கிறேன் அண்ணா.
ஆமாண்ணா,
எனக்கு என்ன மறைக்குறை, எந்த ஒரு குறையுமே கிடையாது.
எனக்கு உன் ஆசீர்வாதம் மட்டும் எனக்கு வேண்டுமாண்ணா.
ஆமாப்பா, பெரியோருடைய மனநோகாமல் இருக்கக்கூடிய தம்பிமாரே, தந்தைக்கு தந்தையாக,
அம்மா,
ஆமண்ணா,
தகப்பனுக்கு தகப்பனாக என்னை நினைத்திருக்க வேண்டிய என் தம்பிமாரே.
ஏனா
பாண்டே, மன்னர்க்கு மன்னாவாளியே, மன்னர்க்கு மன்னாவாளி, மகுடமுடி தலைவாவாளியே,
ஏனா சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
என் அருள் பெற்று நீயும் என்னாலும் வாழிவா.
என்ன வாழ்கிறோம்
தம்பி பாண்டி, தளபதி எந்த தம்பியே, தம்பி தளபதி எந்த தம்பி, இந்த தரணியில் நீரோடியாய் என் அருள் பெற்று நீங்கள் இருவரும் வாடி வாடியே.
அண்ணா? சொல்லுண்ணா. அண்ணா அண்ணா,
தம்பி பாண்டி, இரண்டு நேத்திரங்களாகவும்
உண்மையண்ணா,
எனக்கு
இரண்டு நேத்திரம்
நேத்திரம்.
இரண்டு நேத்திரங்களாகவும் பலம் பொருந்திய என் தம்பிமார்கள் பக்கத்தில் இரு கரங்களாகவும் வலக்கரங்கள் தம்பி பாண்டாகவும்
இரு கரங்களாகவும்.
உண்மையண்ணா,
இடகரங்கள் என் தம்பி விதுரனாகவும் என் அஸ்தினாபுரத்திலே என்னை சிமாதனத்தில் அமர வைத்து இரண்டு பேர்களும் என்னை பாதுகாக்கக்கூடிய என் தம்பிமார்களே.
ஏன்னா இந்த கோயில் எத்தனை கோடி கணக்கில் செலவு பண்ணி சாமி செஞ்சு வச்சிருக்காங்கல்ல, அது கண்ணு இருக்கா?
உண்மைதான். நாம பாக்குறது கண்ணு இல்லையே.
இது உயிர் இருக்கா?
இல்ல.
அந்த மாதிரி தான் நான் உன்னை இங்க பாரு, உன்னை சிலையாக செய்து உன்னை கொண்டு வந்து அரண்மனை அமர செய்து 60 அடி உயர்ந்த தங்க சிம்மாசனத்தில் அமர செய்து எங்க சாமி எங்க சாமி வணங்குறோம் நாங்க.
ஆமா.
வணங்கி வருகிறேன்னா
அதனாலதான் இவங்களும் சாமி வணங்குறாங்க.
அதனால தம்பி,
ஆமா அண்ணா,
அண்ணா,
என் அருள் பெற்று, யாருடைய அருள்?
உன்னுடைய
உன்னுடைய அருள்
என்னுடைய அருள் பெற்று இறைவன் என்று சொல்லக்கூடிய நாமல் வணங்குகிறோமே, அந்த தெய்வத்துடைய அருள் பெற்று இந்த உலகத்தில் நீண்ட பலசாலிகளாகும், நீண்ட அறிவாளிகளாகும், துன்பமில்லாமல் வாழ வேண்டும் கண்மணிகளே.
ஆமண்ணா
நம் மும்மூர்த்தி தேவர்கள் போலவே பேரும் புகழோடு நம்ம மாண்டாலும் நம் உயிர் அழியக்கூடாது.
ஆமாப்பா, பேரும் புகழோடு. ஆமா ஆமாப்பா.
அண்ணா, ஒரு சின்ன விஷயம்,
வா கேளு, அதுக்கு தானே அழைச்சோம் நீ.
ஏனோ கேட்டு விட்டான் தம்பி வந்து கேட்டு விட்டான் என்று திடீர்னு கோபப்படக்கூடாதுன்னா.
இல்லப்பா, கேளு கேளுப்பா கேளு.
அண்ணா, அண்ணால எங்க அண்ணா
பாண்டி,
ஏன்னா என் முகத்தை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு நீ?
இன்னைக்கு 2 நாள் ஆச்சு கண்ணே.
இல்லைன்னா கல்யாணம் செஞ்சுன்னு வந்தோம் பாத்தியாவா?
ஆமா,
அன்னைக்கு பார்த்தது
அப்போ அங்க போயிட்டு கல்யாணம் பண்ணின்னு வந்த நாளிலிருந்து இது வரைக்கும் என் முகத்தை பார்த்தது இல்லை தானே?
கிடையாது.
பாக்கலப்பா.
இன்று மட்டும் தம்பி பார்த்து வர வேண்டும், வர வேண்டும். அழுத்த சமாச்சாரம் யாராவது எதிரிகள் வந்து விட்டார்களா? இல்லை ஏதாவது நம்மளுக்கு உனக்கு துன்பம் வந்து விட்டதா? என்ன வேதனை சொல்லுடா சொல்லுடா சொல்லுடா, நான் இருக்கிறேன் சொல். நான் இருக்கனா? இங்க வா. நான் பாண்டு மகாராஜன் உன் தம்பி இருக்க வரையிலும் எதிரிகள் எவன் வந்தாலும் சரி, வில்லை எடுத்து வாளாயுத்தை எடுத்து ஓட ஓட அடித்து அவர்களை மடித்து உன் பாதத்திலே கொண்டு வந்து போடுகிறேன் அண்ணா.
தம்பி பாண்டி,
ஏனா என்ன என்ன முகம் ஆடி இருக்கு?
கல்யாணமாகி இன்னைக்கு 3 நாள் ஆகுது. சாந்தி முகூர்த்தக்கு பிராமணனை அழைத்து கல்யாணமாகிற போது பிராமணனை கேட்கிற போது அந்த பிராமணன், ஐயா உன் தம்பியாகிய பாண்டிக்கு இரு கல்யாணம், குந்தி மந்தாரே அஸ்தாபுரத்தில் நீங்க வேறும் பிரபல்யமாக அங்க கல்யாணம் செய்தது பத்தாங்க இந்த இடத்துல மாலை மாத்துறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா மாலை மாத்துகிற போது இந்த நேரத்திலே பார்த்தால் உங்க தம்பியுடைய பெயருக்கு
பேரராசிக்கு பாண்டு மகாராஜன் பேருடைய ராசிக்கு
மனைவியோடு இப்போது சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான்.
சேரக்கூடாது.
சுவாமி எத்தனை நாள் வரைக்கும்? 3 நாள்.
சரிண்ணா சரிண்ணா.
கல்யாணம் பண்ணி வீட்டுல இருக்கிற அவங்க வந்து உன்னை பாக்குறாங்க, நீ அவளை பாக்குற, அவங்க உன்னை பாக்குறாங்க.
என்ன பொண்டாட்டி கூட பிறக்கல, நான் பொண்டாட்டி கூட பிறக்கல, எங்க அண்ணன் தான் கூட பிறந்தது.
கூட பிறந்தது.
எங்க அண்ணன் தான் நான் உயிர். பொண்டாட்டி கூட பிறக்கலன்னா பாதியில வர்ற பொண்டாட்டி.
இந்த நேரத்தில் தம்பி பாண்டி
சொல்லுண்ணா.
நான் என்னவென்று சொல்வேன்?
ஏன்னா
எங்கள் மனக்குறையே தம்பி பாண்டி, என் தம்பி மாறே, அந்த நாட்டுக்குடி மக்கள் அங்க போல அங்க வேட்டைக்கு போகவே தம்பி வேலூர் தம்பி பாண்டி,
சொல்லுங்கள் அண்ணா.
நாட்டுக்குடி மக்கள் நான் ஆட்சியில இருக்கிற போது வெளியே என்னமோ கூச்சல் தெரிச்சு தம்பி அழைச்சேன். குடிமக்கள் வெளியே கூச்சல் போட்டுக்கிறாங்க, போய் பாத்துருவா பான்னு. குடிமக்களுடைய கஷ்டங்கள் கானகத்திற்கு வேண்டிய மிருகஜாதிகள் எல்லாம் வந்து நாட்டுள்ள பயிர் பற்றிலாம் அழிக்கிறது அப்படின்னு சொல்லி தம்பி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
சரி,
தம்பி வந்து என்கிட்ட சொன்னான், இந்த நேரத்தில் நானும் போக முடியாது, தம்பியும் போக முடியாது.
நீ சாமி மாதிரி சிம்மாசனத்துல மட்டும் உட்கார்ந்திருந்தா போறோம்.
போதும்
எந்த இடர் வந்தாலும் குடிமக்களுக்கு மட்டும் கிடையாது. அப்படி 56 நாட்கள் எது வந்தாலும் நான் இருக்கிறேன். எங்க தம்பி, உன் தம்பி பக்கத்தில் உனக்கு பக்கத்துணையாக இருப்பார்.
இருக்கின்ற
அதனால இப்ப நான் என்ன வேலை செய்யணும் அதை மட்டும் சொல்லணும்.
நாட்டு குடிமக்களுடைய கஷ்டத்தை தீர்ப்பதற்கு கானகத்துக்கு வேட்டைக்கு நீ போ.
என்னடா அது?
ஐயா அண்ணா
தம்பி
அண்ணா
பாண்டி, விதுரா, என்னடா சொல்லிட்டேன்?
ஐயோ நான் என்ன செய்வேன்? அண்ணா,
தம்பி, என்னடா சொல்லிட்டேன்? நானே என் வாய் வந்துட்டுமா?
அரும்பாவி ஆனோ அண்ணா, பாவிலோ பாவியானோ பெரும்பாவி நாமோ ஆனோ அண்ணா.
விதுரா, என்னடா அது? என்னடா நான் சொல்லிட்டேன்? என் நாமோ என்ன பதட்டமா சொல்லிட்டேன் சொல்லுடா. ஏன்டா நடந்தது? என்னடா அது? விதுரா,
அண்ணா,
என்னடா அது? என்னடா என்னடா சொல்லிட்டேன்?
இந்த விண்ணில்ல உலகுக்குள்ளே நான் ஒன்று நினைத்திருந்தேன்,
நினைத்திருந்தேன்.
அந்நிதம் இல்லா வார்த்தை அநியாயமா சொன்னீர் அண்ணா.
விதுரா, என்னடா என்னடா சொல்லிட்டேன்?
அண்ணா.